அனைவருக்கும் வணக்கம். TNPSC group four ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொது தமிழ் இலக்கணம் புத்தகம் ஒண்ணு. இந்த இலக்கண புத்தகம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, இந்த இலக்கண புத்தகம் ஒரு நூத்தி இருபத்தாறு பேஜ் இலக்கணம் கான்செப்ட் பேஸ். இந்த ஒரு புத்தகம் போதுமானது டிஎன்பிஎஸ்சிக்கு. இந்த ஒரு புத்தகம் ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகம். அதாவது சிக்ஸ்ல இருந்து டுவெல்த் வரையும் கான்செப்ட் பேஸ்டு, உங்களுக்கு கான்செப்ட் பேஸ்டு, அதாவது அளபடைனா என்ன, ஆயுத எழுத்துனா என்ன, ஒற்றளபடைனா என்ன, புணர்ச்சினா என்ன, வல்லின மிகும் வல்லின மிகு மிக மிகாயினம், கான்செப்ட் பேஸ்டு உங்களுக்கு எல்லாமே ஒரு நூத்தி இருபத்தாறு பேஜ்ல உங்களுக்கு இலக்கணம் ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது ஒரே இடத்துல கொடுத்துட்டாங்க. முக்கியமா இருக்கும். நம்ம ஸ்கூல் புக்ல அங்கங்கங்க போய் படிக்கணும். இது ஒரே இடத்துல இருக்கு, ஈஸியா இருக்கும். நூத்தி இருபத்தாறு பேஜ், ஒரு நாளைக்கு ரெண்டு பேஜ் கணக்கு பண்ணாலும் அறுபது நாள்ல நூத்தி இருபது பேஜ் எளிமையா படிச்சிடலாம். அதுக்கு பிறகு நூத்தி இருபது பேஜுக்கு பிறகு என்ன இருக்குன்னு இருக்கு கேட்டீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி கொடுக்குற சிலபஸ் பேஸ்டு உங்களுக்கு அழகா ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். ரைட்டுங்க. நல்லா இந்த லகர லகர வேறுபாடு, குறில் நெடில் வேறுபாடு, இந்த மாதிரி டாபிக்ஸை நீங்க அழகா என்ன பண்ணலாம்னா தன்வினை பிறவினை செய்வினை அதெல்லாம் நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு நூத்தி ஒரு இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வரையும் டிஎன்பிஎஸ்சி கொடுத்துக்கிற தலைப்பை ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். ரைட்டுங்களா? அடுத்தது ஆயிரத்தி இரநூறு கொள்கை குறி வினா கொடுத்துருக்காங்க. ரைட்டுங்களா? ஆயிரத்தி இரநூறு கொள்கை குறி வினா கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க. அடுத்தது இதை நீங்க என்ன பண்ணுங்களா, அழகா நம்ம எக்ஸாமுக்கு போ எக்ஸாமுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஆயிரத்தி இரநூறு கொள்கை குறிவுனா இலக்கண சார்ந்த கொஸ்டின் முழுமையாக அப்ப ஃபுல்லாவே இருக்கு இந்த புத்தகம். சரி சார், இந்த KALAIVANI ACADEMY தமிழ்ல என்ன பண்றோம்னா, நாங்க புணர்ச்சி எப்படின்னு சொல்லி கொடுத்தா இன்னைக்கு இணை எழுத்துக்கள் எப்படின்னு நான் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டடி மெட்டீரியலும் உங்களுக்கு ஃப்ரீயாவே கொடுத்துட்றோம். இந்த புக்கை வாங்குனீங்கன்னா பாருங்களேன், இணை எழுத்துக்கள் நெடில் வந்து பாருங்க ஏழு, குறில் அஞ்சு எழுத்துக்கள். ரைட்டா? இது எல்லாருக்குமே தெரியும். ஆவுக்கு ஆ இனமான எழுத்து, ஈக்கு ஈ, ஊக்கு ஊ, ஏக்கு ஏ, ஐக்கு வந்து இணை எழுத்துக்கள் கிடையாது ஈ, ஓக்கு ஓ, ஓ, அவுக்கு இணை எழுத்துக்கள் ஊ, அதாவது ஐக்கு இணை எழுத்துக்கள் ஈ, அவுக்கு இணை எழுத்துக்கள் உ. ரைட்டா? மெய்ய வல்லினம் மெல்லினம் இடையினம். இந்த வல்லின கசட டப்பற, மெல்லின நங்கன நம்மன, இடையினம் கிடையாது. இடையினம் பாருங்க, இந்த இணை எழுத்துக்கள் வல்லினத்துக்கு உண்டு, மெல்லினத்துக்கு உண்டு, இடையினத்துக்கு கிடையாது. இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இரு கசட டப்பர்ல மேல புள்ளி வச்சுக்க, நங்கன நம்மன மேல புள்ளி வச்சுக்க, இனமான எழுத்துக்கள். இப்ப சங்கு இங்கு இந்த கு எப்படி உருவாகுதுன்னா இக்கு பிளஸ் ஊ கு உருவாகுது. இந்த கு எப்படி உருவாகுதுன்னா இக்கு பிளஸ் ஊ, அப்ப சங்கு. சங்குக்கு பாரு, இங்குக்கு பாருல கூ வருது பாருங்க, இங்க இருக்கா? அதுக்கு இனமான எழுத்து என்ன இருக்கு? கா இருக்கு. கக்கா கிக்கி குக்கு கை, அந்த கா வரிசையில வரும் கூ வருது. ரைட்டா? அடுத்தது மஞ்சள், மா இஞ்ச இல் இருக்கா? இஞ்சி. அப்ப இஞ்சிக்கு இனமான எழுத்து பக்கத்துல என்ன இருக்கு? இஞ்சி. இனமான எழுத்து ஈச்சு. அப்ப எப்படி கண்டுபிடிக்கணும்? சங்குக்கு இனமான எழுத்து என்னது? கா. அதோட வரிசையும் வரலாம். இஞ்சிக்கு இனமான எழுத்து சா. பாருங்க, அந்த இனமான எழுத்து சா வந்திருக்கா? இச்சு, அந்த சா மஞ்சள், அந்த இச்சு பிளஸ் ஆ அந்த சான் வரும். அந்த இச்சு டைரக்டா வராது, அது வந்து சான் வரும். ரைட்டுங்களா? இந்த மாதிரி பாருங்க எடுத்து பந்து, இந்து, இந்துக்கு இனமான எழுத்து பாருங்க இந்து, இந்துக்கு இனமான எழுத்து இத்து. அப்ப இந்துக்கு பாருங்க இத்து, இத்து எப்படி வருவாருன்னா இத்து கூட்டல் ஊ தூவா உருவாகும். இஞ்சிக்கு இனமான எழுத்துன்னா இஞ்சிக்கு இஞ்சிக்கு இனமான எழுத்து இச்சு. இச்சு நேரடியா வராது. இச்சு எப்படி உருவானா இச்சு பிளஸ் ஆ சான்னு உருவாகும். ரைட்டுங்களா? இந்த மாதிரி தான் வந்து இணை எழுத்துகள் நீங்க கண்டுபிடிக்கணும் பாருங்க. ரைட்டுங்களா? கன்று, இன்னுக்கு இன்னுக்கு இனமான எழுத்து இர்ரு. இன்னுக்கு நேரா என்ன இருக்குது? இர்ரு இருக்கா? அப்ப இர்ரு டைரக்டா வராது. இர்ரு எப்படி வருது? இர்ரு எப்படி கன்று, இர்ரு எப்படி வருதுன்னா இர்ரு கூட்டல் ஊ ரூவா உருவாகும். இந்த இர்ரு கூட்டல் ஊ சேர்ந்துதான் ரூவா வருது. அப்ப கன்று. இதெல்லாம் இன எழுத்துக்கள். இன எழுத்துக்கள் இப்படி உங்களுக்கு. அதே மாதிரி இளைய இடையின எழுத்துக்கு எரள வழலக்கு இணை எழுத்துக்கள் கிடையாது. ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்துக்கள் கிடையாது. ரைட்டுங்களா? அப்ப ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு டாபிக் படிக்கிறோம், நம்ம நம்ம சொல்லி கொடுக்கிறோம்.
அடுத்தது ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் பொது தமிழ். இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் டிஎன்பிஎஸ்சி கொடுத்துக்கிற சிலபஸ் அப்படியே இருக்குது. புதிய சிலபஸ், பழைய சிலபஸ் எல்லாமே தொகுத்து ஒரு ஒரு நூத்தி ஐம்பது டாபிக்ஸ் இருக்கு. நமக்கு டிஎன்பிஎஸ்சி அறுபது டாபிக் கொடுத்துரு, அறுபது டாபிக் முழுவதும் கவர் ஆகுது. இந்த புத்தகத்தின் விலை முன்னூத்தி அறுபது ரூபாய். நானூறு ரூபாய் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக முன்னூத்தி அறுபது ரூபாய். இந்த புத்தகம் டிஎன்பிஎஸ்சில எங்கெல்லாம் எந்தெந்த இயர்ல கேட்டாங்களோ எல்லா கொஸ்டின்ஸும் இருக்கு. இந்த ரெண்டு புத்தகம் பிளஸ் இது போதுமானது. இது நான் தொண்ணூத்தி ஐந்து மதிப்பெண் எடுக்கலாம். இந்த மாதிரி மெட்டீரியல் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இலக்கத்தின் ஸ்டடி மெட்டீரியல் ஃப்ரீயாவே நாங்க கொடுத்துட்றோம். KALAIVANI ACADEMY கொடுத்துறோம். டவுட்டும் சொல்லி கொடுத்துறோம். புக்கு வேணும்னா ஃபோன் பண்ணுங்க கீழ்கான நம்பருக்கு. நன்றி, வணக்கம்.